அவ்வுணர்வோடு கூடியிருப்போருக்கும் அன்பு வணக்கம். அருமை தாய்மாமன் சீமான் அவர்கள் வழக்கமாக சொல்வதுண்டு, வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம், ஆனா வாழ்க்கையே போராட்டமாக இருக்கக்கூடியது இந்த தமிழினம் தான், தமிழனத்துக்கு தான் அப்படின்னு. அப்படி கடந்த முறை மாவட்டம் தழுவிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்யும் போது நான் சொன்னேன், மாமா நீங்க வந்தாதான் புயல் அடிச்ச மாதிரி இருக்கும், நீங்க பேசினாதான் அது இப்ப நல்ல பதிவு பண்ண மாதிரி இருக்கும், இப்ப நீங்க போய் தென்றலா இருங்க, அப்புறம் நான் வந்து புயல் அடிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. அப்படி இன்னைக்கு எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்வதற்காக வள்ளுவர் கோட்டத்திலே வந்திருக்கிறோம். ஆட்சி நிர்வாகம் சிறப்பாக இருக்குது, எந்த கொம்பனாலும் எங்களுடைய ஆட்சியை குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. முதல் இது முடியாட்சி அல்ல அப்படிங்கிறத நாம நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மக்களாட்சி. முடியாட்சியில கூட மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நேரா அரசவைக்குள்ள போய் நம்மளுடைய நீதியையும் நியாயத்தையும் பெற்றுக்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு நிர்வாகத்துலதான் அந்த பொன்மொழியை எழுதி வச்சுக்கணும். பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் அப்படின்னு அன்னைக்கு கண்ணகி அவர்கள் கேட்டதுக்கு அரசன் மாண்டது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இன்னைக்கு ஒவ்வொரு அரசு அலுவலகங்களையும் இந்த பொன்மொழியை எழுதி வச்சுக்கணும். ஆனா எழுதி வச்சாலாவது அவர்களுக்கு அந்த உணர்வு இருக்குமா என்னன்னு தெரியாது. அவ்வளவு கரப்ட் ஆகி இன்னைக்கு சமூகம் இருக்கிறது. காரணம் இந்த 75 ஆண்டு கால இந்த திராவிட அரசுகள் நம்மை மாறி மாறி ஆண்டதின் சோதனை அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியாக இன்று சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருவரும் நம்ம எல்லாருமே வந்து கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். முன்னாடி சின்ன பிள்ளையில இருக்கும்போது நம்ம செய்தித்தாள்ல படித்தது உண்டு, கேங்ஸ்டர் கலாச்சாரம், திமுக வந்துருச்சா அவங்க வந்தாலே ரவுடிசம் தலை தோங்கி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம செய்திகள்ல படிச்சதுண்டு. ஆனால் இன்னைக்கு கண்கூடா நம்ம பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு பெரும் அச்சத்தை வந்து காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நாட்டுல நடக்கக்கூடிய